பரி முடிந்து விட்டதா? ஐயோ, என்ன விபரீதம்!
என்ன நடந்தது? அழக்கூடாது.
காப்பாத்துங்க தயவு செய்து. ஆ, நீங்க எதை வேண்டுமானாலும் தேர்வு செய்யுங்கள்.
வீட்டிலேயே தயாரித்த மெக்டொனால்ட்ஸ்.
நியூ காலர் சவால்.
நிறுத்து, நமக்கு ஒரு புதிய சவால் உள்ளது.
எனக்கு ஒரு பர்கர் வேண்டும்.
என்ன? நான் முயற்சி செய்கிறேன்.
ஹா, எளிது. யாருக்காவது பர்கர் வேணுமா? சாதாரண பன்களுடன் சமைக்க ஷாற்று ருசி வந்திருக்கிறது. விஷயம் என்னவென்றால் எனக்கு தேவை
கருப்பு பேண்ட்ஸ். நன்றி டிங்.
நன்றி.
எனது இரகசிய சமையல் முறைக்கு ஏற்ப இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது எப்போவும் ருசியாகவும் குறுன் குறுணுப்பா இருக்கு. இப்போ பச்சை கீரை, அப்புறம் என் சூப்பர் சூடான கேட்சப். அருமை.
ஐயோ, ரத்தம்!
பாட்டி, நீ நலமா? நான் பாட்டியை பயமுறுத்தினேன். ஆ, இது தற்கொலை போன்றது.
But um, as history friend
எனக்கு அதிவிஷயமாக இருக்கிறது. நான் சாகிறேன்.
பயப்படாதீர்கள்.
என்னால் எல்லாத்தையும் நன்றாக கையாள முடியும். கட்லெட் வெந்துவிட்டது. Mm. Minutes. Adore Crucioids. If it's seasons. Edern watching notes. Here's the Etigagels. N monster burger சிவப்பு ஐஸ் உடன் முடிந்தது. உண்மையான தீயது. ஓ, நன்றி.
நன்றி.
வாங்.
அதை பற்றி நான் மறந்துவிட்டேன்.
என்றா.
சரி, நான் இந்த முட்டை சதைக்கு அடியாய் கை கூட போகவில்லை.
சென்று செய். எரிந்து விடுவோமா? நான் உனக்கு இதை கொடுக்க மாட்டேன். ஓ, விடு. இது இன்னும் பயனுள்ளதாக.
நான் ஒரு மார்ஷ்மெல்லோ பர்கர் செய்வேன். ஒரு நுகர்வு பயம் காப்பாற்றலில் மார்ஷ்மெல்லோக்கள் மைக்ரோவேவ் உலையில் பெருகுகின்றன.
அருமை, நான் செய்தே விட்டேன்.
நன்றாக செய்தீர்கள்.
நன்றி பாட்டி. அடுத்து நகர்கிறேன். இதை நான் இரண்டு துண்டுகளாக வெட்டுகிறேன். இனி நான் நூடல்லா பயன்படுத்தப் போகிறேன். இது ஸ்ட்ராபெரி சுவை உள்ளது மற்றும் நீல நிற சாக்லேட்.
கனவுகள்.
அதிலிருந்து நிறைய கிடைச்சது.
சிறிது குழப்பத்தில் உள்ளேன். சிறிது குழப்பத்தில் உள்ளேன்.
அருமையான பர்கர்.
சிறிது குழப்பத்தில் உள்ளேன்.
சிறு சில இனிய விவரங்களை சேர்த்துக் கொள்கிறேன். வாவ், அது ஒரு சின்ன பூதம்னு போல இருக்கிறது, ஆனால் அழகானதா. ஹலோ, உஃப் பாட்டி,
அடடா, நான் ஓடிவிட்டேன். முதலில் தீயில் வறுத்து கொழுக்கட்டை செய்யலாம். இரண்டு பன்களை எடுக்கலாம். கொஞ்சம் மேயோனைஸ், சாலட், தக்காளி, ஓ கண்டிப்பாக கொஞ்சம் கெட்சப். மற்றொரு குடிகாய்.
என் கிராணி கிங் பெட்டிய பாரு. அது ஏன்?
என் பழைய நண்பா, எல்லாமே அங்கே காதலோடு செய்யப்படுகிறது.
இன்னும் வீடியோக்கள் பெற லைக், கமெண்ட்.
என்ன அனுபவியுங்கள். சுண்ணாம்பு.
ஊ!
எனக்கு அது வேறேதான் பிடிக்கிறது.
எப்படி ரசவாளி இது? அது கடிக்காது. இது மிளகாய் பூண்ட போல் வாசிக்கிறது.
உங்களுக்கு விரும்புகிறேன். மேலும் வீடியோக்கள் பெற சந்தோஷம்.
எனக்கு தெரியும், எனக்கு இது பிடிக்காது.
மேலும் வீடியோக்கள் பெற லைக், கருத்து மற்றும் சந்தோஷம். மேலும் வீடியோக்கள் பெற லைக், கருத்து மற்றும் சந்தோஷம்.
அந்த பாட்டி செய்த பர்கர் தான் எனக்கு வேணும்.
மேலும் வீடியோக்களுக்கு உங்கள் விருப்பம், கருத்து மற்றும்
அதுல சாட்டிய சாதனங்கள் இருக்கவே மாட்டேன். நன்றி பாட்டி. எவ்வளவு பாசிடால் யூனிகாரன். அது பிளாட்டாக இருக்கிறது. நான் வெற்றியை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதையே தெரியவில்லை. அதனால் எனக்கு தெரியும் என் சகோதரன். ஆஹா பாட்டி, பை புதன் பார். ஓ பொறு, எனக்கு ஒரு மில்க் ஷேக் வேண்டும். சரி பாட்டி, இதோ உன் மில்க் ஷேக்.
நீ மூஞ்சி.
சரி
நான் செய்வேன்.
சரி, என்னை கொண்டு என்ன செய்யலாம்? சரி, நான் பாலை தொடங்குகிறேன்.
டூட், என்ன?
ஓ ரென்ஸ், சின்ன சின்ன விஷயங்களை எறிவதை நிறுத்து.
துப்பாக்கியா? துப்பாக்கியா? துப்பாக்கியா?
ஐயோ பாட்டி சோம்பல்.
ஓ ஓ பெண் நேரம்.
இது பாரிப்போம். சரி, நமக்கு ஐஸ்கிரீம் வேணும். இப்போது இதை அனைத்தையும் கலக்கிக் கொண்டிருக்கிறேன்.
ரொம்ப காதலிக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. இனி நுடெல்லாவுக்கு தொடர்கிறோம். இதோ மஞ்சளாக இருக்கிறது. என் கண்ணாடியை அங்கு மாட்டு. நிறமார்ந்த சுண்டல் மேல் அமிழ்த்து.
அதன் பொருள் என்ன? எனக்கு என் வாயை பிடிக்கவில்லை.
என் வாய் ஏற்கனவே ஊறுகிறது.
அல்ல. நெட் ஸ்கின்னிஸ் மிகச் சிறந்தவை. எல்லாவற்றையும் சேர்த்தளித்தல்.
நிச்சயமாக மேலே கொஞ்சம் விப் கிரீம். இது மிகவும் சிறந்தது.
முடிந்தது.
நல்ல வேலை. என் மில்க் ஷேக்கிற்கு எனக்கு பாலை தேவை, சாக்லேட் ஐஸ்கிரீம் மற்றும் ஒரு சாக்லேட் பட்டி தேவை.
அதை செய்யுங்கள்.
பாட்டி தன் பேத்தியை களைப்பதற்கு தெரிகிறது.
இல்லை, இது மிகுந்த நேரம் எடுத்துக்கொள்கிறது.
உங்களுக்கான மிக்சர் இதோ.
ஆமாம்.
மிக்க நன்றி. புதன்கிழமை நீங்கள் எனக்கு உதவினீர்கள், நன்றி. இப்போது நான் ஒரு அற்புதமான ஃபைனான குறுக்கே தோல் பொருளை குடிப்பேன். மீதும் சற்று கிரீம் சேர்த்து விடுவேன். நான் அற்புதமானவள்.
சில சாக்லேட் இதோ ஒரு ஜூஸ் கம்பி.
என்ன? நான் முடித்து விட்டேன்.
சிறப்பாக செய்தீர்கள் பாட்டி.
அது எனக்கு விமானத்தை நினைவூட்டுகிறது.
ஆனால் எனக்கு பிடித்த ஐஸ் பிடாச்சியோ தான். நான் ஒரு குடிமை பேராய்வாளன் என்பதை நினைவில் கொள்கிறேன். எல்லாவற்றையும் கலக்கி விடுகிறேன். கொஞ்சம் ஸ்ட்ராபெரி சிரப் சேர்க்கிறேன். அதை கண்ணாடியை அலங்கரிக்க பயன்படுத்துவேன். எனது காக்டெயிலின் கோலத்திற்கு இதுவும் சேர்க்கிறது. ஹூம், என்ன மறந்துவிட்டேன்? பின் நானே.
உதவி செய்யவும்.
ஓ, அங்கே போங்கள்.
ஏய் திருடன், அப்பால் கிரீமினை திருப்பிக் கொண்டு வா.
நன்றி திங். எனது கலை பொக்கிஷத்தை நிறைவு செய்யும் நேரம் வந்துவிட்டது. ஆம், ஓம், இதற்கு மேல் நன்றாக இருக்கு. இரத்த குண்டுகளின் இரண்டு கண்கள். மூக்குத்தி மற்றும் காதுகளையும் போகாம். போன் அப்பெட்டிட் குழந்தை, மகிழ்ந்தீர்களா?
பிஆர்ஓஜிஏ நன்றி. யும், இது ரொம்ப சுவையாக இருக்கிறது. ஆனால் முடி சுவையை உணர முடியவில்லை. ஈவ், அருவருப்பாக இருக்கிறது. நான் இதை ஒருபோதும் குடிக்க மாட்டேன். ஓ, என்ன அழகான ராட்சசம்!
அவை அற்புதமானவை.
இன்னும் கம்மீஸ். நான் இதை மிகவும் விரும்புகிறேன். வாவ், ருசியானது. பாட்டியின் மில்க் ஷேக் மிச்சம் இருக்கு. நம்ப முடியல.
ஓ ஆ, என்னுடைய குழந்தைகள்.
மற்றும் பிரெஞ்ச் ஃப்ரைஸ். அது கலந்து வந்துவிடும். அருமை. சரி,
நிச்சயமாக சின்ன குழந்தை.
என்ன?
ஆஹா, ஒரு நிமிடம் பாருங்கள், நான் என்ன செய்ய முடியும்.
அரள் வழியாக உருளைக்கிழங்களை உரிக்கும் கருவிகள் இருக்கின்றன. பாருங்கள்.
வாவ், நன்றாக செய்யப்பட்டது.
சரி.
என்னுடைய உருளைக்கிழங்குகளும் தயாராக உள்ளன.
மிக அபாரமான சாதனம்.
அஃபி தயக்கி ஆம்.
உறைந்த பிரெஞ்ச் ஃப்ரைஸ் ரொம்ப சுவையாக இல்லை. பார்க்கலாம், நம்ப முடியாதது. அப்புறம் அப்புறம் வேற என்ன?
ஓ, நான் போயிட்டேன். சீஸ். ஓ, சாவது.
ஓ, சப்ஸ்கிரைப் பொத்தானா? நானும் அனைவரையும் அதே போல் செய்ய அழைக்கிறேன். நம்மிடம் நிறைய இருக்கு. ஓ,
சுவையான சவால்கள்.
அச்சச்சோ.
ஒவ்வொன்றையும் வாங்குதல்.
இந்த காய்கறிகள் என் பேரனுக்கு அதிசயத்திறங்களை அளிக்கும். ஆனால் என்ன தெரியுமா, எனக்கு பழங்களும் இருக்கு.
இல்ல, ஓ, நான் அதை எண்ணெய் ஆடையா சாப்பிடுவேன். அருமை.
விளக்கப் பலகையை அழகாக செதுக்குவோம்.
அதை பார்க்கவும். நான் ஒரு போட்டியிலாக ஆப்பிளை பயன்படுத்துகிறேன். தயிர் நம்ப முடியாதது. அதை ஒரு சாஸாக பயன்படுத்தி அதில் கொஞ்சம் பச்சை காய்கள் சேர்க்க போகிறோம்.
உம் அது
என்ன?
It's a French fries I am sure.
நன்றாகவே.
அப்போது கொஞ்சம் கருப்பை சேர்த்துக் கொள்வோம்.
எனக்கு பிடித்த வரி.
நான் அதை குளிர்ச்சி அடைய விட வேண்டும்.
ஏற்கனவே நல்லா தோணுகிறது.
ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று.
இப்போது என் பிரெஞ்ச் ஃப்ரைஸை வண்ணமிடலாம். என் சிறிய சகோதரி மகிழ்ச்சியடைவாள்.
அந்த நிறங்களை எல்லாம் பாருங்கள்.
நானும் பிராண்டட் பாக்ஸ் கூட பெற்றேன்.
குத்தி குளித்த மாதிரி.
அப்புறம் கேட்சப். நாங்க ரொம்ப நல்லா இருக்கிறோம். புதன்கிழமை. நீ எப்படி இருக்கிறாய் எலி?
உருளைக்கிழங்கை ஆட்கள் தயாராகிவிட்டன. விஷயம் எனக் கேள்கிறீர்களா? நன்றி. இந்த வரைபடத்தின்படி நான் முழு கட்டணம் ஆஃப் பிரெஞ்ச் ஃப்ரைஸ் ஒன்றை அமைக்கப் போகிறேன். எனக்கு நேரம் வேண்டும்.
ஆப்ஸ் வாய்ப்பு பிகாசு.
சற்றே ஆழமாக பார்க்காதே, இது இன்னும் சீக்கிரம்.
முதல் கோபுரம் தயாராக உள்ளது.
சரி, ஓகே, ஆச்சரியம்.
இப்போது.
ஓம் ஓம் ஓகே.
அழுத்தமாக இரு, அவளை தொந்தரவு செய்யாதே.
புதன்கிழமையின் வேலை திருப்தியாய் இருக்கிறேன். Track allowance K verdict how the rare to go, baby.
இப்போ அரசு பாட்டி உருளைக்கிழங்கு வறுவல்களை கட்டிக்கொள்ள மிகவும் அழகாக ஆக்க ஒரு யோசனை வந்துவிட்டாங்க. ஓ இல்லை, நான் தவறாக நினைத்தேன்.
ஓ உடைக்க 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 ஓ மலிவு.
இது ரொம்ப சுவையாக இல்லை. இந்த பிரெஞ்ச் ஃப்ரைஸ் ரொம்ப அழகா இருக்குன்னு முதல்ல மஞ்சள் நிறத்தை முயற்சிக்கிறேன். எனக்கு பிடிச்சுள்ளது.
நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன்.
வாவ், இது முதன்முறையாக வெண்ணெய் வறுவல் கோட்டையை பார்த்திருக்கிறேன். மிகவும் அழகாக இருக்கிறது. புதன்கிழமை கெட்சப்புடன் சுவையாக இருக்கிறது. அருமை. வாவ், இந்த சவாலில் நீ வெற்றி பெற்று கொண்டிருக்கிறாய். வாழ்த்துக்கள்.
ஆமாம், நான் இதை செய்துவிட்டேன்.